Vitamin B12 அப்படின்றது அனைவருக்குமே ஒரு அத்தியாவசியமான ஒரு ஊட்டச்சத்து. இது இரத்த சிவப்பணுக்களோட உருவாக்கம், DNA and முறையான நரம்பு செயல்பாடு உட்பட பல்வேறு உடல் செயல்பாடுகள்ல முக்கிய பங்கு வகிக்குது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் vitamin B12 level ரொம்பவே தேவை. குறிப்பா பெண்களுக்கு இந்த விட்டமின் குறைபாடு ஏற்பட்டா சில குறிப்பிட்ட விளைவுகளை அவங்க அனுபவிக்கலாம். இன்னைக்கான வீடியோல பெண்களுக்கு vitamin B12 குறைவால ஏற்படுற பிரச்சனைகளை பத்தி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணக்கூடிய health அண்ட் பியூட்டி டிப்ஸ் உங்களுக்கு ரெகுலரா தெரிய வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். vitamin B12 குறைபாடு பெண்களுக்கு ரத்த சோகையை ஏற்படுத்தும். இந்த நிலையில உடல் குறைவான ரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி செய்யறதுனால சோர்வு, பலவீனம் அண்ட் மூச்சு திணறலுக்கும் வழிவகுக்கும். vitamin B12 குறைபாடு உள்ள பெண்கள் மந்த்லி பீரியட்ஸ் பிளட் ஃப்ளோ காரணமா ரொம்ப அதிகமான சிம்டம்ஸை ஃபேஸ் பண்ணுவாங்க. இது அவங்களோட இரும்பு சத்து குறைபாட்டை மேலும் அதிகரிக்கும். நரம்பியல் பிரச்சனைகள். vitamin B12 நரம்பியல் செயல்பாட்டிற்கு ரொம்பவே முக்கியமானது. இந்த விட்டமின் குறைபாட்டால கை கால்கள்ல கூச்ச உணர்வு இல்லைன்னா உணர்வின்மை, நடப்பதுல சிரமம், நினைவாற்றல் குறைபாடு மாதிரி நரம்பியல் பாதிப்புகள் ஏற்படலாம். இந்த சிம்டம்ஸ் எல்லாம் ஒரு பெண்ணோட ஒட்டுமொத்த நல்வாழ்வையும் அஃபெக்ட் பண்ணும். கர்ப்ப கால பிரச்சனைகள். கர்ப்ப காலத்துல vitamin B12 குறைபாடு தாய் அண்ட் வயிற்றுல இருக்கும் சிசுவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். இதனால குறைப்பிரசவம், குழந்தையோட எடை குறைவு அண்ட் வளர்ச்சி பாதிப்பு மாதிரி சிக்கல்கள் அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. சோ குழந்தையோட ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு போதுமான அளவு vitamin B12 முக்கியமானதும் கூட. கருவுறுதல் பிரச்சனை. vitamin B12 குறைபாடு பெண்களோட கருவுறுதலை பாதிக்கலாம். இது ஹார்மோன் சமநிலையை டிஸ்டர்ப் பண்ணி கருத்தரிப்பு வாய்ப்புகளை குறைக்கும். பிரெக்னென்ட் ஆக ட்ரை பண்ற பெண்கள் உங்க பிரெக்னன்சி ஆரோக்கியத்தை பராமரிக்க vitamin B12 அளவை முறையா பராமரிக்க வேண்டியது இம்பார்ட்டன்ட். ஆஸ்டியோபோராசிஸ். vitamin B12 குறைபாடு ஆஸ்டியோபோராசிஸ் அப்படின்னு சொல்லப்படுற எலும்பு அடர்த்தி குறையும் நோயோட தொடர்புடையது. இதனால எலும்புகள் பலவீனம் அடைஞ்சு ஈஸியா உடைய சான்சஸ் இருக்கு. மாதவிடாய் நின்ன பெண்களுக்கு ஏற்கனவே ஆஸ்டியோபோராசிஸ் ஏற்படுற டேஞ்சரஸ் அதிகம் அப்படின்றதுனால உடல்ல தேவையான vitamin B12 level இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். vitamin B12 குறைபாட்டை தடுக்க பெண்கள் இறைச்சி, மீன், முட்டை அண்ட் பால் மாதிரி பொருட்கள் அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச உணவுகளை எடுத்துக்கலாம். சைவ உணவுகளை ஃபாலோ பண்றவங்க வெஜிடபிள்ஸ்ல அதிக ஊட்டச்சத்து நிறைஞ்ச உணவுகளை சாப்பிடலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா வாய்ஸ் ஆஃப் அபர்ணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.